அன்பிற்கினிய நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் மதுரை ஜோ ரியல்டார்ஸின் ஜோதி பாசு. இன்னைக்கு நாம பார்க்க போற வீடு நம்ம மதுரை வாகை குளத்துல மெயின் ரோட்டுக்கு சற்று தொலைவில் அமைஞ்சிருக்க ஒரு அழகிய தனி வீடு தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். இந்த வீடு பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மனையில வடக்கு பார்த்த தலைவாசலோட தரைத்தளம் மற்றும் முதல் தளத்தோட இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இப்போ நம்ம இந்த வீட்டோட முன்பக்க எழில் தோற்றத்தை தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லா சிறப்பான தோற்றத்துல ஆகச்சிறந்த வடிவமைப்புல இந்த வீடு அமைஞ்சிருக்கு. இந்த வீட்டோட முன்பக்க எம்எஸ் கேட்டை தான் இப்போ நம்ம திறந்து முன்பக்கம் இருக்க பார்க்கிங் ஏரியா பார்க்க போகிறோம். நம்ம இந்த வீட்டோட முன்பக்க பார்க்கிங் ஸ்பேஸ் பார்க்குறோம். கீழே தரைத்தளத்தில் பிளாட்ஃபார்ம் டைல்ஸ் போட்டிருக்காங்க. வலது பக்கமாக ஒரு டாய்லெட் கொடுத்துருக்காங்க. மேலே சீலிங்கில் பிஓபியில் ஃப்ளவர் டிசைன் பண்ணியிருக்காங்க. இந்த வீட்டுக்கு ரெண்டு கட்ட பாதுகாப்பாக அடுத்து ஒரு எம்எஸ் கேட்டும் இருக்குது. இப்போ நம்ம அந்த வலது பக்கம் இருக்கிற அந்த டாய்லெட் பார்த்துருவோம். ஒரு இந்தியன் டைப் டாய்லெட் கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. இது இந்தியன் டைப் டாய்லெட்டாக அமைஞ்சிருக்கு. இந்த டாய்லெட்டுக்கு அடுத்தாற் போல் ஒரு ஸ்டோரேஜ் பாயிண்ட் வேற கொடுத்துருக்காங்க பாருங்க. அடுத்து இந்த வால் முழுதுமே லெஃப்டில் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இபி பாக்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க உட்டோருக்கு. அடுத்து பார்த்தீங்கன்னா எம்எஸ் கேட் கொடுத்துருக்காங்க. தலைவாசலுக்கு ரெண்டாவது ஒரு கேட்டு. தலைவாசலில் முன்னாடி கிரானைட்டில் படி போட்டிருக்காங்க. முன்பக்க தலைவாசல் டோர் நல்லா அழகாக பாலிஷ் பண்ணி சிறப்பாக வடிவமைச்சிருக்காங்க. இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு போகிறோம். ஹாலில் இருக்க மல்டிமீடியா டிவி யூனிட்டை தான் இப்போ நம்ம பார்த்துட்ருக்கோம். அடுத்ததாக மேலே சீலிங்கில் ஃபால் சீலிங் பண்ணி வித் லைட் எஃபெக்டோடய கொடுத்துருக்காங்க. கீழே தளத்தில் 4க்கு 2 வெர்டிஃபைடு டைல்ஸு நல்லா கிளாஸ் லுக்கில் அருமையாக அமைஞ்சிருக்கு. இது பூஜா கபோர்டு இருக்கிற ஏரியா பாருங்கள். இது மல்டிமீடியா டிவி யூனிட்டோடய அட்டாச்சாக இணைச்சிருக்காங்க. இந்த ஹாலுக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க. நல்லா 4க்கு 2 தரையில் நல்லா வெர்டிஃபைட் டைல்ஸு நல்லா கிளாஸி லுக்கில் அமைச்சிருக்காங்க. தலைவாசல் கதவு நல்லா வெல் பாலிஷ் பண்ணி சூப்பராக அமைச்சிருக்காங்க. வுட் ஒர்க்கெலாம் சிறப்பாக பண்ணியிருக்காங்க. இப்போ நம்ம இந்த ஹாலில் இருந்து அடுத்ததாக கிச்சன் ஏரியா நோக்கி போகிறோம் பாருங்கள். இது ஒரு மாடுலர் கிச்சனாக தான் அமைச்சிருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. எல் டைப்பில் கிரானைட்டில் மேடை போட்டிருக்காங்க.
க்ரீன் அண்ட் ஒயிட்டில் வுட் ஒர்க் பார்த்துருக்காங்க. மாடுலர் கிச்சன் செட்டப் அருமையாக அமைஞ்சிருக்கு. எல் டைப்பில் கிரானைட்டில் மேடை, எஸ்எஸ்ல வாஷ் பேஷன் கொடுத்துருக்காங்க. வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வசதி இருக்குது. அங்கங்கே போதுமான கப்போர்டு கொடுத்துருக்காங்க வித் கிளாஸோட. இப்போ அதை தான் நம்ம பார்த்துட்ருக்கோம். மேலே லாஃப்டெல்லாம் கப்போர்டு பண்ணியிருக்காங்க. நல்லா க்ரீன் அண்ட் ஒயிட்டில் சூப்பராக இருக்குது. இந்த தளத்துக்கும் சேம் யூனிஃபார்மாக 4க்கு 2 வெர்டிபி டைல்ஸ் இருக்குது. ஒரு நல்ல ஒரு டைல் வார்ட்ரோபு வித் மிரரோடய கொடுத்துருக்காங்க பாருங்கள். இது ஒரு கிச்சன் வார்ட்ரோப்பு, நல்லா டிசைனிங்காக பெயிண்ட் பண்ணியிருக்காங்க. அடுத்ததாக இப்போ நம்ம இந்த தரைத்தளத்தில் இருக்க பெட்ரூமை தான் பார்க்க போகிறோம். இந்த பெட்ரூம் டோர் பார்க்குறோம். இப்போ நம்ம டோர் ஓப்பன் பண்ணி பெட்ரூம் பார்த்துருவோம். இந்த பெட்ரூமும் கொஞ்சம் ஸ்பேஷியஸாக தான் இருக்குது. மேலே சீலிங்கில் ஃப்ளவர் டிசைன் பண்ணி டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. அதுபோக ட்ரெஸ்ஸிங் டேபிள் கொடுத்துருக்காங்க. அதே சேம் யூனிஃபார்மாக தளத்தில் 4க்கு 2 வெர்டிபி டைல்ஸு கிளாஸி லுக்கில் அமைஞ்சிருக்கு. இந்த மேலே சீலிங்கில் ஃப்ளவர் டிசைன் பண்ணி ஸ்பாட் லைட் அங்கங்கே கொடுத்துருக்காங்க. ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித்து வார்ட்ரோப்போடையே இருக்குது பாருங்கள். ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் வார்ட்ரோப்போடையே இருக்குது. அடுத்து அங்கனக்குள்ளேயே அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் வசதி கொடுத்துருக்காங்க. இந்த பெட்ரூமுக்குரிய ஜன்னல் பார்த்துட்டோம். இந்த டோரை நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துருவோம். இங்கே ஒரு ஓடிஎஸ் ஸ்பேஸ் கொடுத்துருக்காங்க பாருங்கள். நல்ல வெளிச்சமும் காத்தோட்டமும் கிடைக்கிறதுக்கு இங்கே ஒரு ஓடிஎஸ் கொடுத்துட்டு அங்கே தான் அடுத்து ரைட்டில் டோர் கொடுத்துருக்காங்க பாருங்கள். இங்கே வந்து டாய்லெட் கொடுத்துருக்காங்க. இந்த டாய்லெட்டுக்கு இன்னும் கோப்பை பதிக்கலை. இங்கே வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. டாய்லெட்டில் வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் கொடுத்துருக்காங்க பாருங்கள். வித் லூவர் கிளாஸோட இருக்குது. ஃபுல்லாகவே வால் முழுதும் டைல்ஸ் ஒட்டியிருக்காங்க. இந்த பெட்ரூமையும் நம்ம பார்த்துட்டோம். அடுத்ததாக இப்போ நம்ம இந்த வீட்டோட ஹால் பகுதிக்கு வந்துட்டோம். ஹாலில் இருக்க சீலிங்கை நம்ம ஒரு பார்த்துட்டு நடந்து போகிறோம் பாருங்கள். அடுத்ததாக இப்போ நம்ம போக வேண்டியது மாடிக்கு போக போகிறோம். இந்த வீட்டுக்கு மேலே மாடியிலேயும் ஒரு பெட்ரூம் கொடுத்துருக்காங்க. இந்த வீடு பார்த்தீங்கன்னா நம்ம மதுரை வாகை குளத்தில் மெயின் ரோட்டுக்கு மிக அருகாமையிலே சற்று தொலைவில் தான் அமைஞ்சிருக்கு. இப்போ மேலே இருக்க பெட்ரூமை நம்ம பார்க்குறோம் பாருங்கள். இது வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலோட அமைஞ்சிருக்கு.
மேலே டெரஸுக்கு வந்து தட்டோடெல்லாம் பதிச்சு வச்சுட்டாங்க. இந்த பெட்ரூமோட டோரை தான் நம்ம பார்க்குறோம். முன்பக்க கிரானைட் படியை தாண்டி இந்த பெட்ரூம் ஸ்பேஸ் பாருங்கள். நல்ல ஸ்பேசியஸான பெரிய பெட்ரூம் தான் கொடுத்துருக்காங்க. இதுக்கு ட்ரெஸ்ஸிங் டேபிள் வித் மிரரோடய இருக்குது. மேலே பால் சீலிங் டெக்கரேட் பண்ணியிருக்காங்க. அதுபோக இந்த பெட்ரூம் நல்லா ஸ்பேசியஸாக தான் அமைஞ்சிருக்கு. சேம் யூனிஃபார்மாக 4க்கு 2 வெர்டிபிள் டைல்ஸ் இங்கேயும் தளத்தில் பதிக்கப்பட்டிருக்கு. நல்லா கிளாஸி லுக்கில் செம்மையாக இருக்குது. பெரிய ஜன்னல் கொடுத்துருக்காங்க பாருங்கள் இந்த பெட்ரூமுக்கு. லாஃப்ட் எல்லாமே கப்போர்டு பண்ணியிருக்காங்க. இந்த பெட்ரூமுக்கும் வார்ட்ரோப் கொடுத்துட்டாங்க. இந்த பெட்ரூமில் நம்ம வாஷிங் மிஷின் யூசேஜுக்கு ஸ்பேஸ் எடுத்து வச்சுருக்காங்க. அடுத்ததாக இந்த பெட்ரூம்லேயும் அட்டாச்சு டாய்லெட் பாத்ரூம் கொடுத்துருக்காங்க. கோப்பை மட்டும் இதுலேயும் பதிக்க வேண்டியது இருக்குது. மித்தபடி வால் முழுதுமே டைல்ஸ் ஒட்டப்பட்டிருக்கு. இந்த டாய்லெட்டுக்கும் வெண்டிலேஷனுக்கு ஜன்னல் வசதி வித் லூயர் கிளாஸோட இருக்குது. நல்ல ஒரு ஸ்பேசியஸான பெட்ரூம் தான் இது. இது பார்த்தீங்கன்னா வடக்கு பார்த்த மனையில் வடக்கு பார்த்த தலைவாசலில் ஒரு 30 அடி ரோட்டில் 2 சென்ட்டுக்கு உட்பட்ட இடத்துல 850 சதுரடி கட்டுமானத்தில் இந்த வீடு 2 பெட்ரூமோடையும் 3 பாத்ரூமோடையும் பார்க்கிங் வசதியோடையும் அமைஞ்சிருக்கு. நல்ல நீர்வளம், போர் 260 அடி போட்டிருக்காங்க. லேஅவுட் அப்ரூவல் இருக்குது, பில்டிங் அப்ரூவல் இருக்குது. இந்த வீட்டுக்கு விலை 47 ரூபா சொல்கிறாங்க, பேசிக்கலாம். லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள்.